இந்த black கலர் Dress எதுக்கு தான் வாங்கி வைக்கிறேன்னு எனக்கே தெரியல. கோயிலோ குளத்துக்கோ இல்லைன்னா நல்லதோ கெட்டதோ எதுக்கு போட்டாலும் திட்டுறாங்க, black கலர் Dress போய் போட்டு வந்திருக்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக black கலர் என்ன தடையாங்க பண்ண முடியும்? அப்ப கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறது? அவங்க எல்லாம் கோயிலுக்கு குளத்துக்குலாம் போக மாட்டாங்களா? நல்லது கெட்டதுக்குலாம் போக மாட்டாங்களா? அந்த கலரை தடை பண்ணிடுவோம். இது ஒரு ஜஸ்ட் கலர் தான், எல்லா கலர் மாதிரி இது ஒரு கலர் அப்படின்னு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. Dress வந்த உடனே எனக்கு அவ்வளோ ஷாக். இதோட பிரைஸ பார்த்த உடனே நான் ஆர்டர் பண்ணதுமே பிரைஸ் எல்லாம் பார்க்காம அப்படியே விட்டுட்டேன். வந்த பின்னாடி தான் பாக்குறேன் 290 rupees தான் போட்டிருக்கு. இந்த பிரைஸ்க்கு எப்படிடா இவ்வளவு குவாலிட்டியா தர முடியும்னு மீசோக்காரங்கிட்டே கேக்குற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா இந்த பிரைஸுக்கு இந்த டாப் ஒர்த்து தான். காட்டன் மிக்ஸ்டு மெட்டீரியல்ல கொடுத்திருக்காங்க. மேல உடம்பு கிட்ட மட்டும் ஃபிளார் டிசைன்லயும் கீழே வந்துட்டு ஃபுல் பிளாக்ல கொடுத்திருக்காங்க. பிளாக்குக்கு எல்லோக்கும் செம்ம காம்பினேஷன், அதை தான் மேல கொடுத்திருக்காங்க. எல்லோன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல ஃபிளார் டிசைன் கொடுத்துட்டு we neck கொடுத்திருக்காங்க. இந்த Dress கண்டிப்பா 10க்கு 10 கொடுப்பேன். டெய்லி வேர்க்கு காலேஜ் போறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க் கம் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு பாய்.